வணக்கம். இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒரு ஐம்பது பைசா நாணயங்கள் பத்தொம்போதாயிரம் ரூபா வரைக்கும் வந்து விலை மதிப்போடு வந்து விற்பனை செய்யப்பட்டிருக்குங்க. இதற்கு என்ன காரணங்கள் மற்றும் விற்பனை ஆனதுக்கான ஆதாரங்களோட இந்த காணொலியை வந்து நம்ம பார்க்க போகிறோங்க. பொதுவாக இது போன்ற நாணயங்கள் உங்கள்கிட்ட இருந்துச்சுன்னா நிச்சயமாக இந்த காணொலி ரொம்ப ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். காணொலியை முழுமையாக பாருங்கள். இங்கே இருக்கக்கூடிய ஐம்பது பைசாவை பாருங்கள். இந்த நாணயமானது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலில் முதல் முறையாக அறிமுகப்படுத்தப்பட்டதுங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகள் வரைக்கும் தொடர்ந்து அச்சடிக்கப்பட்டது. இது இந்த நாணயத்தோட உலோக கலவைகள்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா செம்பு நிக்கலால் தான் இந்த நாணயங்களானது உருவாக்கப்பட்டிருக்குங்க. இந்த நாணயத்தோட வெயிட்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அஞ்சு புள்ளி பூஜ்ஜியம் ஒன்பது கிராம். இந்தியாவை பொறுத்த வரைக்கும் சுதந்திரத்துக்கு அப்புறம் அறுபத்தி ஐந்தாவது நாணயமாக இந்த நாணயம் வெளியிடப்பட்டிருக்குங்க. பொதுவாக ஒரு நாணயம் சேர்க்குறோன்னா நிச்சயமாக வந்து சில விஷயங்கள் வந்து தெரிஞ்சிருக்கணுங்க. அதாவது இந்த மாடலுக்கு முன்னாடி எந்த மாதிரி நாணயங்கள் வந்து வெளியிடப்பட்டிருக்கு, அதே போல் இதற்கு அப்புறம் எந்த மாடல்களில் வந்து வெளியிடப்பட்டிருக்குன்னு. இப்போ இதற்கு முன்னாடி மாடல்கள்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணு வரைக்கும் வெளியிடப்பட்ட நாணயம் இங்கே இடதுபுறத்தில் கீழே இருக்குங்க. இதே இதற்கு அடுத்த மாடல்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டுலேருந்து ரெண்டாயிரத்தி ஏழு வரைக்கும் வெளியிடப்பட்ட துருப்பிடிக்காத இரும்பு நாணயம் மேலே ஐம்பது பைசாவில் மேலே இருக்குங்க. இதற்கு இடைப்பட்ட காலகட்டங்கள்லாம் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய நாணயங்கள் வெளிவந்துச்சு. இந்த நாணயங்களின் முன்பக்கத்தில் அசோக எம்பளம் இருக்கும். அதற்கு வலதுபுறத்தில் வந்து பார்த்திங்கன்னா இந்தியாங்கிறது ஆங்கிலத்திலேயோ பாரத்துங்கிறது ஹிந்திலேயும் வந்து இருக்குங்க. அதாவது அசோக எம்பளத்துக்கு கீழே வந்து பார்த்திங்கன்னா சத்தியமேவ ஜெயந்தேங்கிறது இருக்கும். இந்த சத்தியமேவ ஜெயந்தேக்கு தமிழ் அர்த்தம் என்னென்னா வாய்மையே வெல்லுங்கிற அர்த்தத்தை குறிக்குதுங்க. இந்த நாணயத்தின் பின்பக்கத்தில் எடுத்துக்கிட்டிங்கன்னா நாணயத்தின் பண மதிப்பான அந்த டினாமினேஷன் இருக்குது. அதே போல் இந்த நாணயங்களை படுக்காசமும் வந்து பார்த்திங்கன்னா இந்த கோடு கோடாக இருக்க மாதிரி இருக்கும். இது வந்து இந்த நாணயத்தோட முனைகளானது ரீடு எழுதல் அமைக்கப்பட்டிருக்குங்க. இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நாணயங்கள்லையோ ஏதாவது ஒரு சிறப்புகள் இருந்தால் தான் அந்த நாணயங்கள் பெரிய லெவலில் மதிப்புமிக்க நாணயங்களாக வந்து மாறுங்க. அப்படி இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான சிறப்பாக இந்த நாணயத்தில் என்ன இருக்குன்னா நாணயத்தின் பின்பக்கமே வந்து சரியாக அச்சடிக்கவே படலைன்னு வந்து சொல்லலாங்க. நாணயத்தோட முன்பக்கம் தான் மிரர் இமேஜ் மாதிரி பின்பக்கத்தில் இருக்க மாதிரி இருக்குது பாருங்கள். அதுக்கு நேரம் நான் அம்புக்குறி கூட இட்டு காட்டியிருக்கேன். இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா எரர் Coin வந்து சொல்லுவாங்க. தமிழில் சொல்லணும்னா அத்துப்பிழை நாணயங்கள்னு வந்து சொல்லுவாங்க. அச்சடிக்கப்படும் போது எதிர்பாராத விதமாக ஏற்படக்கூடிய தவறுகளால் இந்த போன்ற நாணயங்கள் வந்து உருவாயிருவாங்க. அப்படி உருவான நாணயங்களை பொதுவாக அவங்களே கண்டறிந்து எடுத்துருவாங்க அச்சடிக்கப்படக்கூடிய இடங்கள்லையே. ஆனால் அதையும் மீறி தான் பொது உபயோகத்துக்கு வந்து வரவங்க. அப்படி வரக்கூடிய நாணயங்கள் ரொம்ப ரொம்ப சொற்பமான லெவலில் தாங்க இருக்கும். அதாவது நூற்றுக்கணக்கான நாணயங்கள்லாங்க இது போல் வந்து வெளிவரும். அப்படி நூற்றுக்கணக்கான நாணயங்களில் வாங்குறதுக்கு லட்சக்கணக்கான ஆட்கள் வந்து இருப்பாங்க. அதனால தான் இதோட விலை மதிப்பும் வந்து பார்த்திங்கன்னா பெரிய லெவலில் உயர்ந்துக்கிட்டே இருக்குங்க. அதுவும் வந்து பழமையான நாணயங்களாக இருந்துச்சுன்னா அதுக்கெல்லாம் விலை மதிப்பே இல்லைன்னு கூட வந்து சொல்லலாம். அந்த லெவலுக்கு வந்து பெரிய லெவலில் மதிப்புமிக்க நாணயங்களாக வந்து போகுங்க. இப்போ இந்த நாணயங்களே வந்து பார்த்திங்கன்னா பல ஆண்டுகளுக்கு முன்னாடி அச்சடிக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு நாணயம் தான். கிட்டத்தட்ட பார்த்தோம்னா முப்பத்தி எட்டு வருஷத்துக்கு மேலே வந்து பழமையான நாணயங்கள்லாம். அதனாலேயே இந்த நாணயங்கள் பெரிய லெவலில் மதிப்புமிக்க நாணயங்களாக வந்து விற்பனை செய்யப்பட்டிருக்குங்க.
ஐயாயிரம் ரூபாலேருந்து ஆறாயிரம் ரூபா வரைக்கும் வந்து போகணும்னு எதிர்பார்க்கப்பட்டு போட்டி கடுமையாக இருந்த காரணத்தினால பத்தொம்பதாயிரம் ரூபா வரைக்கும் வந்து விற்பனை ஆயிருக்குங்க. பொதுவாக இந்த நாணயங்கள்லாம் அந்த டோலிவால் ஆக்ஷன், கிளாசிக்கல் நியூமிஸ்மேட்டிக் கேலரி போன்ற தளங்கள் மூலம் தான் பெரிய லெவலில் விற்பனை செய்யப்படுது. இந்த காணொலி உங்களுக்கு பிடித்திருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள். இது போல் காணொலிகளை நீங்கள் தொடர்ந்து பார்க்க நம்ம Indian Hobby Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. என்னோட முகநூல், ட்விட்டர் மற்றும் இன்ஸ்டாகிராமில் பின்தொடர கீழே இருக்கும் ஐடியை உபயோகித்துக் கொள்ளுங்கள். வரலாற்று தகவல்கள் தொடரும். நன்றி.